மரபுகளை காக்கிறோன்ற பேர்ல அரசியல் சாசன சட்டத்தை காற்றுல பறக்க விடுறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுல மீண்டும் மீண்டும் இது மாதிரியான மிகப்பெரிய கேவலமான சனாதன செயல் நடந்துட்டே இருக்கிறாங்க. இனியாவது இளையராஜாவுக்கு ரோசம் வருமா? ஏன் தலித்துகள் வந்து போராட மாட்டாங்களா? இளையராஜாக்காக தலித்துகள் குரல் கொடுக்க மாட்டாங்களான்றாங்க. ஏன் கொடுக்கணும்னு கேக்குறேன். பாதிக்கப்பட்ட சக மனுஷன் யாரா இருந்தாலும் கூட நின்னு சண்டை செய்யணுங்க. இளையராஜாவை எம்பி ஆக்கிட்டா சாதி ஒளிஞ்சிரும் அப்படிலாம் நீ பார்க்க மாட்ட. 4 வயது குழந்தை, பட்டியலின குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? சாமி தெரியுமா? சாதி தெரியுமா? மதம் தெரியுமா? உங்க அயோக்கியத்தனம் தெரியுமா? அந்த 4 வயசு குழந்தை சுண்டல் வாங்க போயிட்டான் கோயிலுக்குள்ள. அந்த குழந்தைய புடிச்சு அடிச்சு உட்கார இடத்துல சூடு வச்சு விட்டாங்க. வணக்கம் தோழர்களே. சனாதனத்தை வேரறுக்க வேண்டும் என்பது நம்முடைய அரசியல் சித்தாந்தத்தின் ஒரு பகுதி. சனாதனம் மனிதர்களுக்கிடையில வேறுபாட்டை கற்பிக்கிறது. சனாதனம் சாதியில உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இழிவு செய்கிறது. சனாதனம் சாமானியர்களை அவர்கள் இயல்பான சுயமரியாதையான வாழ்க்கை வாழ விடாம தடுக்குது. அதனாலதான் நம்ம டெங்குவை போல, மலேரியாவை போல, ஒரு கொரோனாவை போல கொன்றொழிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சனாதனத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு வழிபாட்டுக்காக இளையராஜா அவர்கள் போயிருக்கார், ஒரு நிகழ்வுக்காக போயிருக்கிறார். அப்ப உள்ள போய் வழிபட போகும்போது அர்த்த மண்டபத்துக்குள்ள போயிட்டாரு. அர்த்த மண்டபத்துக்குள்ள போன பிறகு அவர் வெளியேற்றி இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு தமிழ்நாட்டினுடைய இசைஞானி என்று கொண்டாடப்பட்ட ஒருத்தரை இறுகி போன சனாதனம் மண்டி கிடக்கிற சாமானிய கிராமத்திலிருந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து தனக்கான ஒரு பெரிய நிலையை உருவாக்கி இருக்கிற ஒருத்தரை தூக்கி வெளியே போட்டு வெளியே போங்கன்னு அனுப்பி வெளியே நிக்க வைக்கிறீங்கன்னா இது எவ்வளவு கேடுகட்டத்தனம்னு அதை புரியணும். இதனாலதான் பார்ப்பனியத்தை நம்ம தொடர்ந்து எதுக்குறோம். இதனாலதான் சனாதனத்தை ஒழிக்கணும்ன்றோம். இதுல இளையராஜா வெளியே போயிட்டாரு. வெளியே நின்னு அர்த்த மண்டபத்துக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடுறாரு. இந்த அர்த்த மண்டபம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, கருவறைக்கும் வெளியே ஓபன் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா கோயில், அதுக்கும் நடுவுல இருக்கிற மண்டபம் அர்த்த மண்டபம். இதுல அர்த்த மண்டபத்துக்குள்ள சூத்திரங்களும் மற்றவர்களும் நுழையக்கூடாதுன்னு நீதிமன்றத்துல போய் ஒரு ஸ்டே வாங்கி வச்சிருக்கு இந்த குரூப். பாருங்களேன், நீதிமன்றத்திலே போய் ஸ்டே வாங்கினா நீதிமன்றம் எப்படி கொடுத்துச்சுன்னு எனக்கு புரியல. மரபுகளை காக்கிறோன்ற பேர்ல அரசியல் சாசன சட்டத்தை காற்றுல பறக்க விடுறாங்க. அரசியல் சாசன சட்டம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இருக்கு. ஆனா அதை காத்துல பறக்க வச்சுட்டு கூச்ச நாச்சமே இல்லாம இந்த கூட்டம் இந்த வேலை செய்திருக்கு. இளையராஜாவை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வெளியேற்றி இருக்குது, வெளியே தள்ளி இருக்கு அப்படித்தான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு நீ துண்டு போட்டா என்ன, மண்டையில வந்து துண்டை கட்டிட்டு நாங்க வந்து பரிவட்டம் கட்டணும் அப்படின்னு சொன்னா என்ன, மாலை போட்டா என்ன, அசிங்கப்படுத்தினது அசிங்கப்படுத்தினது தானே. எனக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வியே இருக்குங்க. ஒரு கும்பல் கருவறை வரையும் போகலாம் அப்படின்னா ஏன் நாங்க வெளியே நிக்கணும்? கேள்வி இருக்குல்ல. உன்ன மாதிரிதான் நாங்கள் சக மனுஷன், சக மனுஷன் எதுக்குங்க வெளியே நிக்கணும்? இதுக்குள்ள எவ்வளவு அயோக்கியத்தனமான அரசியல் இருக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்ல, நாம திரும்ப திரும்ப சொல்றோம், நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, அதிகாரத்துக்கு போ, அப்பதான் எல்லாத்தையும் மாத்த முடியும்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். ஆனால் பார்ப்பனியம், இந்த பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரம், பார்ப்பனிய சர்வாதிகாரம், பார்ப்பனிய பாசிசம் 2000 ஆண்டா இருக்கு இந்தியாக்குள்ள. எல்லா பாசிசமும் 30 ஆண்டுகள்ல ஒழிக்கப்பட்டது, இது வரலாறு. ஆனால் 2000 ஆண்டுகளாக தன்னை தகவமைத்துக் கொண்டு மாறு மாறு வழிகள்ல வந்து நிக்கிறது பார்ப்பனியம், அந்த பார்ப்பனிய பாசிசம். அப்ப இத கேள்வி கேட்க கூடாதா? 2000 வருஷமா மண்டி போனது தமிழ்நாட்டுல நம்ம அடிச்சு ஒன்னொன்னா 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 சரி பண்ண போனா இன்னொரு பக்கம் நமக்கு எதிராக ஒன்னொன்னா செஞ்சுட்டே இருக்கு. இது இவருக்கு மட்டும் நடக்கலங்க, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தவர்கள்லாம் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. ராம்நாத் கோவிந்த் இருந்தார்ல, அவர் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தார், ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவராய் இருந்தார். அவரை காசியில விஸ்வநாதர் கோயிலுக்குள்ள நுழைய விடல, வாசல்லே உட்கார வச்சு அனுப்பி விட்டாங்க. ஒரு நாட்டினுடைய இந்திய குடிமகனுக்கே இதுதான் நிலைமை. இதுல என்ன பியூட்டினா, அவர் வெளியே வந்ததை வெளியே சொல்லக்கூடாது, மிரட்டல் வேற. அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லன்ட்டான் சொல்லிட்டு அதை வந்து தீட்டு கழிக்க வர செஞ்சானுங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா திரௌபதி முர்மு, இப்ப இருக்கிற பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதி அவர்களையே இந்த நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கு மோடி வகையரா கூப்பிடல. ஏன் கூப்பிடல? அவங்க ஒரு கைம்பெண், விதவையா இருக்கிறாங்க, கைம்பெண்ணா இருக்கிறாங்க, பெண்ணா இருக்கிறாங்க, பழங்குடியா இருக்கிறாங்க. இத மூணையும் அடிப்படையா வச்சு அவங்கள நிராகரிக்குது இந்த சங்கி கூட்டம், இந்த சனாதன கும்பல். அவங்கள நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கு வர வைக்கவே இல்லை, அவங்கள தூசி மாதிரி தட்டிட்டாங்க. அன்னைக்கு நம்ம கண்டிச்சோம். இன்னொரு பக்கம் நீங்க வந்தீங்க அப்படின்னா சித்தன் ராம் மாஞ்சி, இவர் பீகாரினுடைய முதலமைச்சரா இருந்தவர். அவரு பிரச்சாரத்தை முடிச்சிட்டு பக்கத்துல இருந்த ஒரு கோயிலுக்கு போறாருங்க. அவர் ஒரு பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர். அவர் கோயிலுக்குள்ள போயிட்டு வெளியே வந்துட்டாருன்றக்காக அந்த கோயிலை கழுவி விட்டு எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. இந்த பீகார் முன்னாள் முதலமைச்சர் சித்தன் ராம் மாஞ்சி இத பதிவு செய்கிறார், பத்திரிகையாளர் சந்திப்புல பதிவு செய்கிறார். இப்படியே நீங்க வந்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச மிக சமீபத்துல இந்த தேர்தலின் போது 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அகிலேஷ் யாதவ் தன்னுடைய தொண்டர்களோடு கோயிலுக்கு போறாரு. அந்த கோயில தீட்டு கழிக்கிறாங்க. என்னங்க தீட்டு கழிக்கிறாங்கன்னு கேட்டா, உங்களோட முஸ்லிம்கள் சிலர் வந்துட்டாங்க, எங்க கோயில் தீட்டாயிருச்சுன்னு. என்னைக்காவது முஸ்லீம்கள் தங்கள் கோயிலுக்குள்ள போகும்போது கை கால் கழுவாம போயிருக்காங்களா? அவங்க கடவுள் பக்தியானவங்க, கோயில மதிக்கக்கூடியவங்க. அதனாலதான் இன்னொரு வழிபாட்டு தலத்தை இடிக்கல. உங்களை போல இந்த சனாதன கும்பலை போல இன்னொரு கோயிலை இடிக்கல, இன்னொரு கோயில் அல்லா இருக்காருன்னு சொல்லல, இன்னொரு கோயில் எங்கதுன்னு உள்ளடி வேலை பார்க்கல, அதுக்கு கழுவி விட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் இருக்கட்டுங்க ஒரு பக்கம். நம்ம மோடிஜி அசிங்கப்படுத்தலையா? மோடிஜி அசிங்கப்படுத்தலையா? உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுறேன். சமீபத்துல ராமர் கோயில் திறந்தாங்கல்ல, ராமர் கோயில் திறந்த போது சிலையை மோடி எடுத்துட்டு போய் கொடுக்கறதா இருந்தது. அப்போ சங்கராச்சாரியார்கள் முழுவதும் எல்லா சங்கராச்சாரியாரும் நான் போக மாட்டோம், நாங்க வரமாட்டோம், மோடி எப்படி சிலையை எடுத்துட்டு போய் கொடுப்பாரு, அது தப்பு, மரபு சார்ந்து அது தப்பு, ஆகமங்களுக்கு எதிரானது அப்படின்னு உருட்டுனானுங்க. அன்றைக்கு மோடி பக்கத்துல நின்னு நான் பேசினேன். என் சித்தாந்த எதிரி மட்டும் இல்ல, இந்த நாட்டை நாசமாக்குன கும்பலினுடைய தலைவன். நான் அதை நல்ல அரசியலா உணர்ந்திருக்கேன். ஆனால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் நீ மோடியை ஒடுக்கினால் நான் கேள்வி வைப்பேன். அதுதான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிற அரசியல் பாடம். அன்னைக்கு நம்ம கேள்வி கேட்டோம். மோடி அசிங்கப்பட்டாரு, அவமானப்பட்டாரு, பலரும் எதிர்ப்பு சொன்னாங்க, பலரும் வந்து கலந்துக்கல. அதெல்லாம் தாண்டிதான் அங்க ராமர் கோயில்ல வேலையே நடந்துச்சு. இன்னைக்கு இளையராஜாக்கு நடக்குது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுல மீண்டும் மீண்டும் இது மாதிரியான மிகப்பெரிய கேவலமான சனாதன செயல் நடந்துட்டே இருக்கு. இதனாலதான் நம்ம சனாதனத்தை எரிக்கணும்ன்றோம், சனாதனத்தை அழிக்கணும்ன்றோம். இந்த சனாதனம் பேசுறவனுங்க நாங்க அர்த்தம் பண்ணுவதை தாண்டி உள்ள வந்தா தீட்டாயிருன்றவங்க, இதே காஞ்சிபுரத்துல கதவெடுக்கல ஒரு அயோக்கியத்தனமான பாலியல் சேட்டை பண்ணிட்டு இருந்தாரே ஒரு பூசாரி, பார்ப்பன பூசாரி, அன்னைக்கு வேடிக்கை பார்த்தாங்க. நம்ம கேடி ராகவன் பூஜை அறைக்குள்ள உட்கார்ந்துட்டு உள்ளடி வேலை பார்த்துட்டு இருந்தாரே பாலியலா, அதை நீங்க கொண்டாடுனீங்க. இப்படியே வாங்குங்க, சிசிடிவி கேமராவில துண்டை போட்டுட்டு உண்டியலை திருடுறது, சிலைய திருடுறது, நகையை திருடுறது, தட்டுல காசை வாங்கி போட்டு உண்டியல போடாதீங்கன்னு சொல்றது, எல்லா அயோக்கியத்தனம் செஞ்ச கும்பலு. என்ன நியாயத்தை பத்தி பேசுறீங்க? என்ன நியாயம் உங்ககிட்ட இருக்கு? பழனி முருகன் கோயிலுங்க, அவர் நவபாஷான சிலையில செய்யப்பட்ட பழமையான சிலை அது. அந்த சிலைக்கு முதுகே இல்ல, முதுக புறம் சுரண்டி எடுத்துருச்சு இந்த பார்ப்பன கும்பல். அப்ப நான் கேக்குறேன், திருட்டுத்தனம், களவாணித்தனம், சிலை திருடுறது, சிலையை கடத்துறது, எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு வந்து ஒருத்தர் சாமி கும்பிடுறாரு. அவர் இந்து, அவர் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர், சனாதனவாதி. உள்ள வந்து சாமி கும்பிடுறாருன்னா அவரை தூக்கி வெளியே அனுப்புறதோ அவரை அவமானப்படுத்துறதோ என்ன மாதிரியான நடவடிக்கை? நீ யோகியனா கேட்போம்ல. சரிங்க, இது நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, இனியாவது இளையராஜாவுக்கு ரோசம் வருமா? ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சனாதனமா தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க, நான் இந்துதான் என்று நம்புகிறவர்கள், கடவுள் வழிபாட்டில் சடங்குகளில் சாத்திரங்களில் நம்பிக்கை இருக்கிறவர்கள் இந்த கேள்வியை கேட்கவே மாட்டாங்க, இந்த அவமானமா நினைக்க மாட்டாங்க. அதுல இளையராஜாவும் ஒருத்தர் தான், அவர் அவமானமாவே நினைக்க மாட்டார். அவர் என்ன நினைப்பாரு? இந்து தர்மப்படி நடக்குதுன்னு நினைப்பாரு, இந்து தர்மப்படி நம்ம கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு நினைப்பாரு. ஆனா இந்த இடத்துல கோவம் வந்திருக்கணும். யாருக்கு வரும்? முற்போக்காளர்களுக்கு வரும். இதை வந்து தப்புன்னு நினைக்கிற குறைந்தபட்சமான சமூக ஞானம் கொண்டவர்களுக்கு வரும். ஆனா இளையராஜா ஒரு சனாதனி, இந்து மதத்தை நம்புறவர். அவர் ஏன் கோவப்படல, அவருக்கு ரோசம் இல்லையா, வெக்கம் இல்லையா அப்படின்லாம் கேட்க முடியாது. ஏன்னா அது அவர் பிராக்டிஸ்ல இருக்காரு, இருக்கு, அவர் அதை நம்புறாரு, அதை இந்து தர்மம்ன்றாரு, அதனால அவர் அதை நம்புறாரு. யார் கோவப்படணும்? அதுல சில பேர் சொல்றாங்க, ஏன் தலித்துகள் வந்து போராட மாட்டாங்களா, இளையராஜாக்காக தலித்துகள் குரல் கொடுக்க மாட்டாங்களான்றாங்க. ஏன் கொடுக்கணும்னு கேக்குறேன். ஒரு தலித்து பாதிக்கப்பட்டா தலித்து வந்து குரல் கொடுக்கணும், இல்லைன்னா அண்ணன் திரும்ப வருவாரான்னு கேட்பேன். ஒரு பெண் பாதிக்கப்பட்டா மாதர் சங்கம்னா எங்கன்னு கேட்பீங்க. இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டா இஸ்லாமிய சங்கங்கள் வரணும். இது என்ன அயோக்கியத்தனம்? பாதிக்கப்பட்ட சக மனுஷன் யாரா இருந்தாலும் கூட நின்னு சண்டை செய்யணுங்க. அவரே அதுல நம்பிக்கை இருக்கிறார், இருந்துட்டு போட்டுமே. ஆனா ஐயா பெரியார் மாதிரி களத்துல இறங்கி வேலை பார்த்தாரு, அவர் சாமி கும்பிட மாட்டாரு. ஆனா கடவுளை நம்புகிற, கடவுள் நம்பிக்கை இருக்கிற, வழிபாட்டு உரிமை இருக்கிற மக்களுக்காக களத்துல நின்னு போராடல, கம்யூனிஸ்டுகள் களத்தில் நின்று இன்ன வரைக்கும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அதுக்காக போராட்டங்களை நடத்திட்டு இருக்கல. அப்ப என்ன இடத்துல நம்ம வேறுபடுறோம்னா, அவர்கள் சனாதனத்தை ஒத்துக்கொண்டாங்க, வழிபாட்டு முறையில் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, கடவுளை நம்புறாங்க, நான் இந்து நம்புறாங்க, எனவே அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா யாரு கேள்வி கேட்கணும்னா, பகுத்தறிவு இருக்கிற, அறிவு இருக்கிற, படிச்சிருக்கிற நாம கேள்வி கேட்கணும். அதுல போய் அவர் ரோசப்படலையா, வெக்கப்படலையா, மானம் இல்லையா, அதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் அதுலதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதனால அவருக்கு வராது. இன்னொருத்த கேக்குறாங்க, எம்பி எல்லாம் கொடுத்தாங்க, அப்படியே பயங்கரமா தலித்துகளை நாங்கள் எம்பி ஆக்கி விட்டோம்லாம் சொன்னாங்க, என்னடான்னு கேட்டுக்கிறாங்க சமூக வலைத்தளத்துல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவரை எம்பி ஆக்குனது ஒன்னும் இவர் சனாதனவாதின்றதுக்காக இல்ல. இவருக்கு ஒரு அடையாளம் இருக்கு, இசை ஞானி என்கிற அடையாளம். அதன் மூலமாக தமிழ்நாட்டில் 8 கோடி மக்களினுடைய மனசுல உட்கார்ந்து இருக்காரு. இளையராஜாவை வெறுக்கிறவன் ஒருத்தனை காட்ட முடியாது. நம்ம அரசியலா அவரை விமர்சிக்கிறோம், அரசியலா அவருக்கு எதிராக நிக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில இளையராஜாவை ஒருபோதும் நாம புறக்கணிக்க முடியாது, நிராகரிக்க முடியாது. அவர் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமானவர் மட்டும் இல்ல, தமிழ் மக்களினுடைய அடையாளம். அந்த இளையராஜாவை நீங்க சேர்க்கறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் அடையாளத்தை திருடி திங்கணும்னு அர்த்தம். அடையாளத்தை திருடி திங்கிறதுக்காக தான் அவருக்கு வந்து எம்பி பதவியை கொடுத்து உட்கார வச்சீங்க. இதுதான் அங்க உள்ள இருக்கிற அரசியல். நீங்க சாதியை ஒழிச்சிருவோம், இளையராஜாவை எம்பி ஆக்கிட்டா சாதி ஒழிஞ்சிரும் அப்படிலாம் நீ பார்க்க மாட்ட. ஏன்னா சாதி இருக்கிற வரை தான் உன் அரசியலே. அதனால நீ அதெல்லாம் செய்ய மாட்டேன்றதை நான் சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல இப்படியா அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஓரளவுக்காவது நம்ம முன்னாடி வந்துட்டோம். இன்னும் வட இந்தியா பக்கம்லாம் போனீங்கன்னா மண்டவிங்கி செத்துருவோம். அவ்வளவு அடிமைத்தனம், அவ்வளவு புறக்கணிப்பு, அவ்வளவு அவமானம். நீங்க ஒரு 4 வயது குழந்தை, பட்டியலின குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? சாமி தெரியுமா? சாதி தெரியுமா? மதம் தெரியுமா? உங்க அயோக்கியத்தனம் தெரியுமா? அந்த 4 வயசு குழந்தை சுண்டல் வாங்க போயிட்டான் கோயிலுக்குள்ள. அந்த குழந்தைய புடிச்சு அடிச்சு உட்கார இடத்துல சூடு வச்சு விட்டாங்க. அது நல்லா அப்படியே குப்புறக படுத்து கதறிட்டு இருக்கு அந்த குழந்தை. மனசுக்குள்ள இன்னும் அந்த காட்சி அப்படியே இருக்கு. ஒரு 17 வயசு பையன், நான் அப்படிதான்டா கோயிலுக்குள்ள போவேன், நான் ஏன்டா போக கூடாது, நானும் இந்து தானடான்னு கேட்டு உள்ள போனா மறுநாள் துப்பாக்கியில சுட்டு கொண்டு விட்டாங்க. 17 வயது குழந்தை. ஒரு அம்மா கோயிலுக்குள்ள போனாங்கன்னு அம்மனமாக்கி ஊரே நின்னு வேடிக்கை பாக்குது ஒரு பொண்ணை. அது இந்த பாண்டிச்சேரியில கோயிலுக்குள்ள போன ஒரு தலித் பெண்ணை புடிச்சு பரபர இழுத்துருந்து வெளியே விட்ட கதையெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு. நீங்க போய் ஆன்லைன்ல தட்டினா வரும். இந்த அயோக்கியத்தனங்களுக்கெல்லாம் எதிராக நாம களத்தில் நிக்க வேண்டியிருக்கு. அப்ப இவங்களுடைய நோக்கம் சனாதனத்தை ஒழிப்பதோ அல்லது சாதி வேறுபாட்டை ஒழிப்பதோ மக்களை ஒன்று திரட்டுவதோ எல்லோருக்குமான வளர்ச்சியை கொடுப்பதோ இல்லை. இளையராஜா வச்சு ஓட்டு பொறுக்கிறதா. அதுல இந்த அறநிலையத்துறை அறிக்கை விட்டு இங்க மரபு சொரகு அதெல்லாம் தேவையே இல்லாது. இந்த அறநிலையத்துறை வேலை கோயிலை பாதுகாக்கிறது, சொத்தை பாதுகாக்கிறது, கணக்கு விளக்கு பாக்குறது, அங்க திருட்டு நடக்காம பாதுகாக்கிற கங்காணி வேலை தான். அங்க போய் உட்கார்ந்துகிட்டு நீங்க சப்பக்கட்டு கட்டெல்லாம் வேண்டாம். இந்த அறநிலையத்துறையுடைய வேலை அது இல்ல. நீங்க அறிக்கை விடுறதோ அங்க இருக்கிற ஆணையர் அறிக்கை விடுறதோ அவசியமே இல்லாது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்குங்க. இவ்வளவு பெரிய மனுஷனை இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு அடையாளத்தை அவமானப்படுத்தி ரோட்ல நிக்க வச்சிருக்க அர்த்த மண்டபத்துக்கு வெளியே மனசு வலிக்குது. அதுல உட்காந்துட்டு இந்து அறநிலையத்துறை உட்காந்து சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கீங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இவங்க மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயணும். எத்தனை நாளைக்கு இது நடந்துட்டே இருக்கும்? இல்ல நான் இன்னும் தெரியாம தான் கேட்கிறேன். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு நம்ம எவ்வளவு போராடி அர்ச்சகராக்கணும். இப்ப அனைத்து சாதியிலும் அர்ச்சகர்களும் உள்ள போகணும்ல. அப்ப இவனுங்க இப்படி ஒரு ஸ்டே வாங்கி வச்சுக்கிட்டு நம்மள கோயிலுக்குள்ளே நுழைய விடாம இந்த பூசாரிகளா எல்லா சாதிக்காரங்களும் உள்ள போகாம தடுக்கிறாங்கன்னா அது ஜனநாயகத்துக்கு கேடுதானே? அது முற்போக்கு இயக்கங்களினுடைய தோல்வியா போகாதா? இது ஏன் தெரிய மாட்டேங்குது? உங்களை யார் சப்பக்கட்டு கட்ட சொல்றது? சோ நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. சனாதனத்தின் அடிப்படையில் எந்த மனிதன் ஒடுக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட மனிதனுடைய குரலா நம்ம இருப்போம். எந்த மனிதன் அவமதிக்கப்பட்டாலும் அவமதிக்கப்பட்டவருடைய துணைக்கு நம்ம நிக்கணும். அதுதான் நம்முடைய அரசியல். அதனாலதான் மோடிக்கு சப்போர்ட்டா நின்னு நம்ம பேசணும். அதனாலதான் திரௌபதி முர்மு அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசணும். அதனாலதான் ஐயா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் சப்போர்ட் பண்ணி பேசணும். ஐயா சித்தன் ராம் மாஞ்சி, அதனாலதான் அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். அகிலேஷ் யாதவ் சப்போர்ட் பண்றோம். இன்னைக்கு இளையராஜாவுக்கு சப்போர்ட் பண்றோம். யாரா இருந்தாலும் சாதியால் மதத்தால் ஒடுக்கப்பட்டா கூட நிக்கணும். அது ஒண்ணுதான் நம்முடைய வேலையா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இளையராஜாவோடு முரண்பட லட்ச இடம் எனக்கு இருக்கு, லட்ச இடம் இருக்கு. ஆனால் சக மனிதனாக அவரை அவமதித்ததை கண்டிக்கிறோம். தமிழ்நாட்டின் அடையாளம் இளையராஜா.